மாறாந்தையில் மனுநீதி நாள் முகாம் 118 பயனாளிகளுக்கு ரூபாய் 16 லட்சத்தில் நலத்திட்ட உதவிகள் தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டம் மாறாந்தையில் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், வேளாண்மைத்துறை துணை இயக்குநர் மகாதேவன், மாறாந்தை ஊராட்சித் தலைவர் பீனா சுப்பிரமணியன், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் கள்ளத்திக்குளம் கலாக்கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ வரவேற்றார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் வருவாய்த்துறை சார்பில் 106 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண்மைத்துறை சார்பில் 8 பயனாளிகளுக்கு உதவி, தூய்மை பணியாளர் நல வாரியம் மூலம் 3 பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை உள்ளிட்ட ஆக மொத்தம் 118 பயனாளிகளுக்கு ரூபாய் 16 லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் தென்காசி மாவட்ட உதவி ஆணையர் கலால் ராமச்சந்திரன், மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் அனிதா, துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் நம்பிராயர், வேளாண்மைத்துறை துணை இயக்குநர் கனகம்மாள், உதவி இயக்குநர் சேதுராமலிங்கம், தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் தங்கம், ஆலங்குளம் வட்டார மருத்துவர் ஆறுமுகம், நெட்டூர் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கங்காதரன், சுகாதார ஆய்வாளர் கலைவாணன், சித்ரா சுப்புலட்சுமி, முன்னாள் ஊராட்சித் தலைவர் சுப்பிரமணியன், துணைத் தலைவர் இந்திரா சண்முகம், கள்ளத்திக்குளம் கண்ணன், ஆலங்குளம் பேரூராட்சி செயல் அலுவலர் சிவக்குமார், ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் சமூக பாதுகாப்பு திட்டம் தனி வட்டாட்சியர் அப்துல் சமது, தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் ஞானசேகர், மண்டல துணை வட்டாட்சியர் சங்கரவேலு, முதுநிலை வருவாய் ஆய்வாளர் திருப்பதி, வட்ட வழங்கல் அலுவலர் மாசானமுத்து, வட்டாட்சியர் அலுவலக துணை ஆய்வாளர் முத்துக்குமார், மாறாந்தை கிராம நிர்வாக அலுவலர் சிவக்குமார், வருவாய் ஆய்வாளர் மாரிச்செல்வம், கிராம உதவியாளர் பிஸ்மி, மாறாந்தை ஊராட்சி செயலர் வெள்ளத்துறை, வேளாண்மை அலுவலர் சண்முகப்பிரியா, தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் நந்தினி தேவி, உதவி அலுவலர் ஐயங்கண்ணு, ராமலட்சுமி, ஸ்டாலின் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த மனுநீதி நாள் முகாமில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கை தொடர்பான மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர்.